அப்படி என்ன இவன் யோசிக்கிறான்னு தானே பாக்குறீங்க? எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட் இருக்கு. அது என்ன டவுட்டுன்னு இந்த ஸ்டோரிக்குள்ளேயே போய் பார்த்தலாமா? என்ன ஸ்கூலோ இவ்வளோ டவுட் கேட்குறாங்க, ஆனா நம்ம ஒரு டவுட் கேட்டா ஒருத்துக்கு கூட ஆன்சரே பண்ண மாட்றாங்க.
அப்பாடா! சூடா ஒரு டீ குடிக்கிறதுல ஒரு ரிலாக்ஸா இருக்கும். ஆமா, இவன் காலையிலேருந்து ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கான். என்ன யோசிச்சிருப்பான் அவன்? டியூஷன் போயிட்டு வரட்டும். ம். என்ன உதய், அதுக்குள்ள வந்துட்டியா? டியூஷன் முடிஞ்சுதா?
ஆமாப்பா, டியூஷன் விட்டு வந்துட்டேன். இன்னைக்கு நான் மிஸ் கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன்ப்பா. அது கேட்டதும் மிஸ்ஸு தயவுசெய்து நீ மட்டும் போப்பான்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்களே.
அது சரிடா உதய், நேத்துலேருந்து ஏதோ ஒரு மாரி யோசிச்சுட்டே இருக்கியே. அப்படி என்னதான் நீ யோசிக்கிறது?
A few moments later.
ஏய் உதய், படம் செம்மையா இருக்குல்ல?
ஆமாப்பா, ஹீரோ தான்ப்பா ட்விஸ்ட். ஹீரோ எங்க இருந்து வரும் பாத்தியா?
ம். நான் கூட படம் கொஞ்சம் ஸ்லோவா போகுதுன்னு பார்த்தேன். சரி உதய், நான் உன்கிட்ட ஒரு டவுட் ஒண்ணு கேட்கலான்னு பார்த்தேன்.
டவுட்டா? என்னப்பா இதுக்கு முன்னாடி நான் கேட்ட டவுட்டுக்கு என்ன யாரும் ஆன்சர் பண்ணல. சரி கேளு.
அதோ அதோ வந்துட்டான் பாரு அவன்.
ஆமாப்பா, மறுபடியும் வந்துட்டான். சரி அவன் கிடக்குற ஒரு நீ உன்னோட டவுட்டு கேளு.
டவுட்டா?
ஆ,
அதான் லாஸ்ட் வீக் நம்ம ஒன்று வச்சோம்ல, சூப்பர் ச சாட்டர்டே சாம்பார். மறுபடியும் வைக்கலாமா அது?
இது சூப்பர் சாட்டர்டே சாம்பாரா பாப்பா? நீ போட்ட இந்த ஒரு போர்ட்லயே எனக்கு டவுட்டும் கிளியர் ஆயிடுச்சு, படமும் முடிஞ்சிருச்சு. வா நம்ம போய் தூங்கலாம்.
ஆண்டா, படமும் முடிஞ்சிச்சு.
ஆ ஆ கடைசி இந்த ரீக்ரியேட் சீன் இது.
போலாமாப்பா? சரி வா போலாம். அப்ப அந்த சாம்பார் ம். எல்லாம் கேட்டுட்டு தூங்கிட்டு இருக்கான். நமக்கு தூக்கம் வர மாட்டுது. அப்படி என்னதான் டவுட்டா இருக்கும் இவனுக்கு? ஒருவேளை இவனும் நம்மள மாதிரி சூப்பர் ஹிட் சாம்பார் மாதிரி ஏதாவது எடுத்துன்னு வர போறானா? ஐயோ, டைம் ஆகுது, தூ தூக்கம் வேற வர மாட்டுது. ம். சரி, காலையில என்னன்னு பார்த்துக்கலாம், படுக்கலாம். தூக்கம் வர மாட்டுது.
டைம் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, நமக்கு மட்டும் ஏன் இப்படி தூக்கமே வர மாட்டேங்குது? ஆமா, நம்மளுக்கு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருந்தது. அந்த டவுட் இப்ப நம்ம யாருக்கிட்ட கேட்டாலும் நம்மளுக்கு இப்போ டவுட் ஆன்சரே கிடைக்கலையே. அப்பா கிட்ட கேட்கலாமா? கேட்டா மறுபடியும் அதான் சூப்பர் ஹிட் சாம்பார்னு எடுத்துட்டு வந்துடுவாரோ? வேணாம், நாளைக்கு காலைல பாத்துக்கலாம், படுப்போம்.
பத்தியா டைம் ஆகுது. உதயா டைம் ஆகுது பாரு, இன்னும் தூங்கின்னு இருக்கேன்.
இருப்பா போலாம்ப்பா.
எது போலாமா? எது நானும் ஸ்கூலுக்கு வரனா?
பா சரிப்பா போலாம்ப்பா.
எது போலாமா? போறேன், ரெண்டு பேரும் மாசத்துக்கு போறோம் ஸ்கூலுக்கு. சீக்கிரம் வா வா. உதயா ரெடி ஆயிட்டியா? போலாமா? என்ன செக் பண்ணிட்டு இருக்க? ஏதோ புக்கெல்லாம் கரெக்டாக இருக்குல்ல?
ஆ ஆ எல்லாம் கரெக்டா இருக்குப்பா, அது ஒண்ணும் இல்லை, வா போலாம்.
என்ன உதய் ரொம்ப நேரம் என் வரலையே பார்த்துன்னு இருக்கா?
அது ஒண்ணும் இல்லை, சரி வா போலாம்.
ஆ என்ன ஊரோ, என்ன டிராஃபிக்கு. ஒரு வழியாக ஆஃபீஸ் முடிஞ்சது. உதயா ஸ்கூல்லேருந்து வந்துட்டியா?
ஆ வந்துட்டேன்ப்பா.
ஜிப்பெல்லாம் ஓப்பனில் இருக்கு. வந்த ஸ்பீடு அந்த மாதிரி போடு. சரி உதயா, இன்னைக்கு ஸ்கூல்லாம் எப்படி போயிடுச்சு? என்ன கிளாஸ் எடுத்தாங்க மிஸ்ஸு?
ஆ ஸ்கூல்ல நல்லாதான்ப்பா போச்சு. சரி நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கலான்னு இப்ப அந்த டவுட்டை முடிவு பண்ணியிருக்கேன். உன்னை பார்த்தா கொஞ்சம் நல்லா தெளிவான ஆள் மாதிரியே இருக்கு.
யாரோ என்னையா?
ஆமாப்பா,
இன்னொரு வாட்டி சொல்லு.
உன்னை பார்த்தா கொஞ்சம் தெளிவான ஆள் மாதிரி இருக்கு.
ஓ, கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஊரெல்லாம் சுற்றி எல்லார்கிட்டையும் கேட்டு கடைசியாக இப்போ என்கிட்ட தான் கேட்கணும் முடிவு பண்ணியிருக்கியா? சரி, என்னதான் டவுட்டுன்னு தெரில, தெளிவான ஆள் வேற சொல்லியிருக்க. சரி கேளு பார்க்கலாம்.
அதுவாப்பா, ஸ்கூல்லப்பா மிஸ்ஸு எங்களை எல்லாரையுமே கொஸ்டின் ஆன்சர் கேட்டாங்களா, அதுல எல்லாருமே சொல்லி முடிச்சிட்டோம்ப்பா. முடிச்சதும் எனக்கு ஒரு டவுட் வந்ததுப்பா.
உதயா, நீ டவுட்டு கேட்டியா? நீ டவுட்டு கேட்டன்றதே எனக்கு டவுட்டாக இருக்கு. அப்படி என்ன டவுட்டு கேட்டேன்?
அதுதான்ப்பா என்னவா இருக்குன்னு நீயே கெஸ் பண்ண பாப்போம்.
அதுதான் எனக்கு டவுட்டாக இருக்கு, என்னவா இருக்கும்னு தெரியலையே.
ஐயோப்பா வேணாம், நான் உன்கிட்ட ஒரு டவுட்டு கேட்டு உனக்கு ஒரு டவுட் வந்து, நீ எனக்கு கிட்ட டவுட்டு கேட்டு எனக்கு ஒரு டவுட் வந்து, இப்படியே பண்ணிட்டு இருந்தா நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம சேனலை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே போயிடுவாங்க. ஸோ அதனால நானே சொல்றேன், இன்னைக்கு ஸ்கூல்ல மிஸ்ஸு எல்லார்கிட்டயும் இந்த காய்கறிகளை தமிழ்லையும் இங்கிலீஷ்லயும் டிரான்ஸ்லேட் பண்ணி எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்களா, அத எல்லாருமே நாங்க சொல்லி முடிச்சிட்டோம்ப்பா.
சரி சரி,
அதெல்லாமே கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான்ப்பா எனக்கு ஒரு டவுட் வந்தது.
சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் டவுட்டா?
ஆமாப்பா,
ஐயோ, என்ன டவுட்டு?
அது என்ன டவுட் என்ன டவுட்டுனா, நானு எல்லார்கிட்டயுமே இந்த டவுட்டு கேட்டு முடிச்சுட்டேன்ப்பா. அதுல யாருக்குமே இந்த ஆன்சர் தெரியலையா, எனக்கும் அந்த ஆன்சர் கிடைக்கலப்பா. அதனால சோ உன்னை பார்த்தா நான் ஆல்ரெடி தெளிவான ஆள் மாதிரியே இருக்கேன்னு வேற சொல்லிட்டேன். பாப்போம் உனக்கு தெரியுதான்னு. நீ ஏன் அதை சொல்லுப்பா.
அப்படி என்ன டவுட்டு?
அதுவாப்பா, இப்ப உருளைக்கிழங்குக்கு இங்கிலீஷ்ல என்ன?
இங்கிலீஷ் உருளைக்கிழங்கா? ஆ இல்ல பொட்டேட்டோ.
அப்ப வெங்காயத்துக்கு இங்கிலீஷ்ல என்ன?
ஆனியன்.
தக்காளிக்கு இங்கிலீஷ்ல என்ன?
தக்காளிக்கு டொமேட்டோ.
ஆ, இப்ப வெண்டைக்காய்க்கு இங்கிலீஷ்ல என்ன?
Ladies finger.
நீங்க தான்ப்பா எனக்கு டவுட்டு. Ladies Finger நானு மிஸ் கிட்ட போயிட்டு அந்த டவுட்டை சொன்னப்பா, கேட்டேனா அப்ப அங்க மிஸ் என்ன சொன்னாங்கன்னா, ஆமா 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 ஆமாப்பா, நானு சொல்லல, கேட்டேன் மிஸ் கிட்ட.
சொன்னியா? கேட்டியா? ம்.
பரவாயில்லையே, நீ ரொம்ப தெளிவான ஆளாதான்ப்பா இருக்க.
ம். ஆமா.
ம், உடனே ஒண்ணு சரி. இப்ப நான் என்ன டவுட்டுன்னு உன்கிட்டயே சொல்றேன்.
சொல்லு.
அப்படி என்ன டவுட்டுனாப்பா, மிஸ்ஸு மிஸ்ஸு வெண்டைக்காக்கு இங்கிலீஷ்ல Ladies Finger தானேப்பா சொன்னாங்க. அதுக்கு நான் மிஸ்ஸு கிட்ட போயிட்டு கேட்டேன், மிஸ் அந்த வெஜிடபிள் பேரு Ladies Finger மிஸ், அது ஓகே, அப்ப நீங்களும் லேடிஸ் தானே மிஸ், உங்க கைக்கு என்ன மிஸ் சொல்லுவீங்க, உங்களோட கையில இருக்க விரலுக்கு என்ன மிஸ் சொல்வீங்க அப்படின்னு கேட்டேன்ப்பா. அதுக்கு தான்ப்பா இங்க வா அப்படின்னு கூப்பிட்டாங்களா, சரி விஷ் பண்றதுக்கு தான் கூப்பிடுறாங்களோன்னு பாராட்ட கூப்பிடுறாங்கன்னு போனப்பா. அப்ரிஷியேட் பண்றதுக்கு பதிலு கையை பிடிச்சி முறுக்கி விட்டாங்கப்பா மிஸ்ஸு.
எந்த கை உதவி முறுக்குனாங்க?
இதோ இந்த கைப்பா.
அந்த கைய கொஞ்சம் காட்டு.
இந்த வீடியோல நாங்க பண்ணது ஜஸ்ட் ஒரு ஃபன்காகவும் என்டர்டைன்மெண்ட்காகவும் தான், மற்ற எதுக்காகவும் இல்லை. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. And don't forget to subscribe.